ஆனால் நீங்கள் உங்கள் பசங்க வேறு அப்பா எடுத்துட்டு வர முடியாது, நீங்கள் உங்க பொண்டாட்டி வேறு புருஷன் எடுத்துட்டு வர, நீங்களும் உங்க அப்பா அம்மா வேறு மகனை கொடுக்க முடியாது. இல்லை அப்போ உங்க லேட் ஆயிடுச்சு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, இல்லை லீவ் கூட எடுத்துருங்க. இல்லையா போய் திட்டுறாங்களா, வேலை விட்டு தூக்குறாங்களா, பரவாயில்ல விடுங்க, இந்த கம்பெனிலாம் வேற ஒரு கம்பெனி போய்க்கலாம். நம்ம சராசரி மனுஷங்க தான், கடவுள் ஒன்றும் கிடையாது. Hi friends, welcome to Saipallavi Vlogstamil. நான் தான் உங்கள் திவ்யா. இன்றைக்கி ரெண்டு முக்கியமான விஷயம் பேச போகிறேங்க. டெய்லி லைஃப்பில் எல்லா ஆண்களும் எல்லா பெண்களும் செய்கிற ஒரு முக்கியமான ஒரு தவறு தான். இந்த தவறால் இன்றைக்கி ஒரு பக்கத்து தெருவில் ஒரு தோழியும் பக்கத்து தெருவில் ஒரு தோழரும் இன்றைக்கி இல்லை அவங்க வந்துட்டு, அதனால அவங்க ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது தினம் தினம் எங்கள் வீட்லேயும் சரி உங்கள் வீட்லேயும் சரி எல்லார் வீட்லேயும் ஆண்களும் பெண்களும் செய்கிற முக்கியமான தவறு. தயவு செய்து இந்த தவறு யாரும் செய்யாதீங்க. அது என்ன தவறு, எப்படி நடந்தது அப்படின்றத இந்த வீடியோவில் முழுசாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவீங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். வாங்க போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து தெருவில் வந்து ஒரு அண்ணா அவங்க வந்துட்டு நேற்று வந்து ஆஃபீஸ் போக அவங்களுக்கு லேட் ஆகிட்டு இருக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்கலாம், லேட் ஆகிட்டு இருந்தா ஒன்று எப்படி ஆஃபீஸ் போனால் திட்ட தான் போகிறாங்க. நார்மலாக மிதமான வேகத்திலே போயிருக்கலாம், இல்லையா ஆஃபீஸ் லீவ் போட்டிருக்கலாம், ஒரு கால் பண்ணி சொல்லிட்டு கூட பொறுமையாக கூட போயிருக்கலாம். அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஆஃபீஸ் லேட் ஆகிடுச்சு திட்டுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பர்மனெண்ட் ஸ்டாஃப் கிடையாது, டெம்பரரி ஸ்டாஃப், அதாவது ஒப்பந்தத்து முறையில் போயிருக்காங்க இல்லையா, அந்த ஸ்டாஃப் வந்துட்டு அவங்க ஸ்பீடாக போயிருக்காங்க. போகிற வழியில் லை தவறிட்டாங்க. இப்போ வந்து இதில் யார் பாதிக்கப்படுவோன்னு நினைக்கிறீங்க? அந்த கம்பெனி ஸ்பீடாக போனால் திட்ட போகிறாங்க, என்ன பண்ண திட்ட தானே செய்வாங்க, வேறு என்ன பண்ணிட்டு போகிறாங்க? சப்போஸ் வேலையை விட்டு தூக்கிடுவாங்களா? தூக்கிட்டே இந்த கம்பெனிலாம் வேற ஒரு கம்பெனி இருக்குது. இப்போ நீங்கள் இல்லைன்னா அந்த கம்பெனி வந்து வேற ஒரு ஆளை போட்டு ப்ரொடக்ஷன் எடுத்துப்பாங்க. நீங்கள் இல்லைன்றதுக்காக அவங்க அந்த கம்பெனி இழுத்து மூடிட்டு போயிட்டு போகிறாங்களா? ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு நாள் லேட்டாக போதான் உங்களுக்கு ஒரு நாள் நீங்கள் லீவ் எடுத்துலாம் வேறு ஆளை போட்டு எடுத்துப்பாங்க. இப்போ இந்த இடத்துல அவங்க தவறிட்டாங்க. இப்போ யார் கஷ்டப்படுறது? அவங்களோட அந்த ரெண்டு குழந்தைங்க கஷ்டப்படுது, அப்பா இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, அவங்களோட மனைவி புருஷன் இல்லாமல் அவங்க மனைவி கஷ்டப்படுறாங்க, அவங்க அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க. இவங்க ஒரு ஆள் இல்லாத இத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. இவங்க ஒரு ஆள் தான், அந்த கம்பெனி கஷ்டப்படல. இந்த மிஞ்சி போனால் ஒரு நாள் ஒரு மாலை வாங்கி போட்டு போயிடுவாங்க அவங்க. அவங்க இடத்துல வேற ஒரு ஆளை வச்சு அந்த ப்ரொடக்ஷன் அவங்க எடுத்துக்க போகிறாங்க. தயவு செய்து சொல்கிற எல்லா ஆண்களுமே சரி, உங்களுக்கு ஆஃபீஸ் லேட் ஆகிடுச்சா ஒன்று கால் பண்ணி சொல்லிவிட்டு பொறுமையாகவே போங்க, ஸ்லோவாகவே போங்க. இல்லையா எனக்கு லீவை கூட போட்டுருங்க. அவங்க திட்டுவாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் ஸ்பீடாக வண்டியில் போயிட்டு உங்கள் லைஃப்பை நீங்கள் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. நீங்கள் இல்லைன்னா நாளைக்கு எண்ட் ஆஃப் the டே கஷ்டப்பட போகிறது உங்கள் ஃபேமிலி மட்டும்தான். கம்பெனி வந்து வேற ஒரு ஆளை போட்டு அவங்க வேலையெல்லாம் வாங்கி அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஐயோ நம்ம கம்பெனிக்கு ப்ரொடக்ஷன் போதும், நாங்கள் ஸ்பீடாக வந்தா அப்படின்றதுக்காக வந்து அது வந்து இவங்க வந்து ஒப்பந்த ஸ்டாஃப் வேறு. ஒரு கம்பெனி ஸ்டாஃப் வந்தால் இவ எவ்வளோதான் கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தாலும் அந்த அப்பாவோட இடத்தையும் அந்த புருஷனோட இடத்தையும் அந்த மகனோட இடத்தையும் அந்த பணம் வந்து நிரப்பிடாது. இருந்தாலும் ஒரு ஆறுதலாக்காவது அந்த கம்பெனி ஸ்டாஃப் வந்தால் கூட அது கூட கிடையாது. இவங்க வந்து ஒப்பந்த ஸ்டாஃப்.
இன்றைக்கி வந்து அவர் இல்லாமல் அவங்க குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பார்க்கவே அவ்வளோ, அந்த குழந்தைங்கள பார்க்கவே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எல்லா ஆண்களுமே சொல்கிறேன், வேலைக்கு போகிறப்போ ஸ்லோவாக போங்க. லேட் ஆகிடுச்சு அவர் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், இல்லை லீவு கூட எடுத்துருங்க. இல்லையா அது போய் திட்டுறாங்களா, வேலையை விட்டு தூக்குறாங்களா, பரவாயில்ல விடுங்க, இந்த கம்பெனிலாம் வேறு ஒரு கம்பெனிக்கு போய்க்கலாம். ஆனால் நீங்கள் இல்லைன்னா உங்கள் பசங்க வேறு ஒரு அப்பாவை எடுத்துகிட்டு வர முடியாது, நீங்கள் இல்லைன்னா உங்கள் பொண்டாட்டி வேறு ஒரு புருஷனை எடுத்துகிட்டு வர, நீங்கள் இல்லைன்னா உங்கள் அப்பா அம்மாவுக்கு வேறு ஒரு மகனை கொடுக்க முடியாது. இல்லை அதாவது இப்போ எல்லா மனுஷனும் வந்து 100% அட்டண்டன்ஸ் யாராலுமே கரெக்ட் டைம் போய் பஞ்சுவாலிட்டி போய் கண்டிப்பாக கொடுத்துட முடியாதுங்க. காலத்தாமதம் மாதிரி எல்லா மனுஷனுக்கும் இயல்பு தான். நம்ம சராசரி மனுஷங்க தான், கடவுள் ஒன்றும் கிடையாது. ஏன் இவ்வளோ வேகமாக போய் இவ்வளோ சீக்கிரம் 30-40 வயசு எதுக்கு மேலே போய் சேரணும் சொல்லுங்கள்? யோசிங்க. கம்பெனி இல்லை நம்ம இல்லைன்னா நாளைக்கு கம்பெனி வேற ஒரு ஆள் இருக்கிறாங்க, நம்ம குடும்பத்தை நம்ம என்ன வேற ஆள் கிடையாது, இந்த வேலை நமக்கு வேற ஒரு வேலை இருக்குது, நம்ம வந்து ஸ்லோவாக தான் போகணும், இவ்வளோ வேகமாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக யோசிச்சு கம்பெனி ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு ஸ்லோவாகவே போங்க. இன்றைக்கி அந்த குழந்தைங்க உட்காந்து, அவங்க மனைவி உட்காந்து, அவங்க அப்பா அம்மா உட்காந்து அப்படி கதறாங்க, பார்க்கவே முடியல. அடுத்த ஒரு விஷயம், இதுவுமே வந்து நேற்றுக்கு ஒரே நாளில் இந்த ரெண்டு விஷயம் ஒரே நாளில் நடந்தது தான். ஒரு பெரிய வீடு, கேரளா ஸ்டைலில் வீடு. அவங்க வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு டெய்லியுமே சண்டை வரும். அவங்க ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. காலையில் வந்து ஒரு 11, 12, 11:30, 10:30 11 மணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மதியம் சமைக்கிறது என்னன்னு தெரியல. வந்துட்டு வராண்டாவில் வெளியே வராண்டாவில் வந்து உட்காந்துட்டு அவங்க சிஸ்டர்கிட்ட ஃபோன் கீழே ஸ்பீக்கர் வச்சு பேசிக்கிட்டே வெங்காயம் இப்படி வச்சு கட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. நான் கொஞ்சம் இப்படி மேலே தூக்கி கேட்டேன், வீடியோவில் கவர் ஆகலன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கீழே டவுனில் தான் வச்சுருந்துருக்காங்க. இப்படி பிடிச்சி கட் பண்ணும்போது இப்படி தோலை பிடிச்சி இப்போ இழுத்துருக்காங்க. இழுக்கும்போது இந்த கத்தி இந்த எண்டு இருக்கு இல்லையா, ஜஸ்ட் ஒரு செகண்ட். ஏன் அப்படி அந்த ஃபோனில் என்னதான் இருக்குது சொல்லுங்களேன். ஒன்று இந்த சமையல் வேலையை முடிச்சுட்டு அவங்க சிஸ்டர்கிட்ட பேசிருக்கலாம். இல்லை ஃபோன் பேசி எவ்வளோ நேரம் ஃபோன் பேசிட்டு போகிறீங்க, அந்த ஃபோனை பேசி முடிச்சுட்டு அதுக்கு வந்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். டெய்லி டெய்லி எல்லா பொண்ணுங்களுமே செய்கிறது பெரிய தப்பு இதுதான். ஃபோன் எடுத்தால் அந்த ஃபோனையே உலகமாக அப்படியே நினச்சிட்டு போயிடுறீங்க. உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியல, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியல, நீங்கள் என்ன சாப்பிட்ற ஃபோனை பார்த்துட்டே சாப்பிட்றீங்க, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, வயிற்றுக்குள்ளே என்ன போகுதுன்னு கூட உங்களுக்கு தெரியல. எதில் ஃபோன் பேசிட்டே வரீங்க, எதில் யார் வராங்கன்னே தெரியல.
ஒரு ஜஸ்ட் ஒரு செகண்டு தான் ஆள். அவங்க சிஸ்டர் லைனில் ஃபோன் அலோ ஏதோ ஒரு சவுண்டு ஒரு மாதிரி சவுண்டு கேட்குது. அவங்க கத்துனாங்களா என்ன பண்ணாங்க தெரியல. அவங்க வந்துட்டு ஃபோன் சவுண்டு கேட்க என்ன ஹலோ ஹலோ சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல. அவங்க அதுக்கப்புறமா அவங்க ஹஸ்பண்ட் கால் பண்ணி என்ன திடீர்னு சவுண்டு கேட்டு தெரிஞ்சு ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் சொன்னேன். அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு அடிக்கடி சண்டை வரும். ஸோ அதனால் இவங்களோட சிஸ்டர்ஸ் கட்டி அவர் அவ்வளோ பேசுறது இல்லை போல இருக்குது. ஒரு 2-3 டைம் கால் பண்ணியிருக்கான், எடுக்கணும். ஒரு 4 டைம் ஃபோன் பண்ணும்போது தான் திரும்ப திரும்ப கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ தான் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் ஃபோன்லேயும் சிசிடிவி கனெக்ட் இருக்கு இல்லையா, அவங்க வீட்டில் சிசிடிவி கேமரா இருக்குது. அவங்க வரனில் உட்காந்து கட் பண்ணியிருந்துருக்குறாங்க. அப்போ பார்த்தா அவங்க ஒய்ஃப் கீழே விழுந்து கிடக்குது தெரியுது. சரி நேராக வீட்டுக்கு வந்துட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டு இதே சப்போஸ் அந்த வீட்டில் சிசிடிவி இல்லைன்னா இது எப்படி வந்து வெளி உலகத்துக்கு எப்படி எல்லாம் என்ன நினச்சி என்னன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க சொல்லுங்கள். ஏன்னா டெய்லி அவங்க வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை நடக்குது. இது வந்து அவங்க ஹஸ்பண்ட் மேலே தான் இந்த பழி போயிருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. இவங்க வீட்டில் டெய்லி சண்டை இருக்குது, அவங்க ஹஸ்பண்ட் ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல வேலை அவங்க வீட்டில் சிசிடிவி தானே, சிசிடிவி ஆன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது. அவங்க ஃபோன் பேசிகிட்டே இப்படி கட் பண்ணவும் இந்த கத்தி போயிட்டு இப்படி கிராஸ் ஆகி அவங்களுக்கு இதுவாயிடுச்சு. இந்த ஃபோன், அந்த ஒரு ஃபோனால் இப்போ அவங்க வீட்லேயும் 3 பசங்க இருக்காங்க. பசங்களாம் ஸ்கூல் போயிருக்காங்க. இப்போ அந்த பசங்க சாயந்தரம் இருந்தால் அவங்க அவங்க அம்மான்னு கூப்பிடுறது அவங்க அம்மா இப்போ கிடையாது. அந்த பசங்க எவ்வளோ வலி இருக்கும். அப்பா இல்லைன்னா கூட அம்மா காப்பாற்றிடுவாங்க. ஆனால் அம்மா இல்லைன்னா அப்பா அந்த பசங்களை வச்சு எப்படி வச்சு காப்பாற்றுவாங்க? ஒரு ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்டுங்க. அந்த ஒரு செகண்டில் வந்துட்டு இப்படி அங்கே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த டைமில் அங்கே ஒரு உயிர் போச்சு, இங்கே ஒரு செகண்ட், இந்த ஒரு செகண்ட் இங்கே ஒரு உயிர் போச்சு. இப்போ சாயந்தரம் அந்த ஸ்கூல் வந்து அந்த குழந்தைங்க அவங்க அம்மாவை தேடும்போது அவங்க அம்மா இல்லைன்றப்போ காலைல பார்த்துட்டு போகிறப்போ இருந்த அம்மா இப்போ சாயந்தரம் வந்து பார்க்குறப்போ இல்லை, நாளையிலேருந்து நம்மளுக்கு அம்மாவே இல்லை அப்படின்றப்போ அந்த குழந்தைங்களோட ஒரு மனநிலைமை என்ன, ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச பசங்க, ஒரு 3வது நாளாக படிக்கிற பசங்க தான். அப்போ அதுக்கு மனநிலை எப்படி இருக்கும்? தயவு செய்து சொல்கிறேன், யாருமே சரி ஃபோன் பேசுகிறீங்களா, ஃபோன் பேசும்போது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசிட்டு வச்சுருங்க. இல்லை ஃபோன் பேசும்போது வேறு எந்த வேலையும் செய்யாதீங்க. அது முக்கியமாக இந்த மாதிரி கத்தி நெருப்புக்கிட்ட போகிறது, அடுப்புக்கிட்ட போகிறது, இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. தயவு செய்து உங்கள் குடும்பத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த வீடியோ வந்து நான் டெய்லி லைஃப்பில் நானும் செய்கிறேன். இங்கே நம்ம வீட்லேயும் நடக்கலாம், உங்கள் வீட்லேயும் நடக்கலாம், எல்லார் வீட்லேயுமே நடக்கலாம். ப்ளீஸ் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த தவிர யார் வேறு எங்கேயும் நடக்காமல் பார்த்து அவங்களும் அட்லீஸ்ட் சேஃபாக இருந்தால், இந்த வீடியோ மூலமாக பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் சேஃபாக இருந்தால் எனக்கு கொஞ்சம் சந்தோஷம்.
அதுவும் ஃபஸ்ட் இன்சிடெண்ட் அந்த வண்டியில் போகிறது கூட ரெகுலராக நடக்கிறது சொல்லிச்சோம். இந்த இப்படி கூட ஒருத்தருக்கு வந்து ஒரு முடிவு இறுதி காலம் வருமான்றதை யோசிக்கவே முடியலைங்க. ஒரு வெங்காயம் கட் பண்ணும் போது இப்படி ஒரு இறுதி காலம் வருமான்றதை சத்தியமாக யோசிச்சு கூட பார்க்க முடியல. எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணேன். நீங்களும் எல்லோரும் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மற்றவங்க யார் வீட்லையும் நடக்காமல் இருக்கணும்னா நீங்கள் ஷேர் பண்ணி அவங்களுக்கு சொல்லுங்கள், ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.